மாடியில் இதமான தென்றல் காற்றை அனுபவித்து கொண்டிருந்தாள் லீலா. அழைப்பு மணி ஒலித்தது. பால்கனி வழியே கீழே உற்று பார்த்தாள். வராந்தாவில் ஓர் இளைஞன் தன் தலைமுடியை சரிப்படுத்தி கொண்டு நின்று கொண்டிருந்தான். யார் இவன், எதற்காக வந்திருக்கிறான் என்று யோசித்தாள். ஓ, தினத்தந்தியில் அவ வேலைக்கு ஆட்கள் வேணும் என்று கொடுத்த விளம்பரத்தை யோசித்தாள். அதற்காக தான் வந்திருக்கக்கூடும் என்று. அலுவலகத்தில் வேலை பார்க்கும் தன் கணவனுக்கு மதிய உணவு எடுத்து போகவும், தன் பிள்ளையை ஸ்கூலுக்கு அழைத்து கொண்டு விட்டுட்டு வரவும், தோட்ட வேலையை பார்த்துக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டதுனால தினத்தந்தியில் விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி 3 பேர் வந்திருந்தாங்க. அப்போ அந்த 3 பேர்கிட்டையும் ஒவ்வொருத்தவங்கக்கிட்டையும் ஒவ்வொரு குறை இருந்ததுனால அவங்கள லீலாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டா. இந்த பையன்கிட்ட போய் பேசுனா, எதற்காக அப்பா வந்திருக்கீங்கன்னு. நான் அந்த மாதிரி வேலைக்கு வந்திருக்கேன், வேலை கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு என் பேர் விமல்ராஜ் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். எந்த ஊர்னா இதே ஊர் தான் அப்படின்னா. உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்டால், சைக்கிள் ஓட்ட தெரியும், நல்லாவே தெரியும் அப்படின்னு அந்த விமல்ராஜ் சொல்கிறாங்க. SSLC படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தன்னுடைய குழந்தையோட ஸ்கூல் அட்ரஸை சொல்லி, இந்த ஸ்கூல் இருக்கிற இடம் தெரியுமானா தெரியும் அப்படின்னு சொல்கிறான். தன்னுடைய கணவனுடைய அட்ரஸையும் கேட்டு, ஆஃபீஸ் அட்ரஸையும் கேட்டு சொல்லும்போது எனக்கு அந்த இடமும் தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தோட்ட வேலை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, நான் அதை கொஞ்சம் கொஞ்சம் புக்கிலலாம் படிச்சிருக்கேன். வீட்டுக்கு முன்னாடி பக்கம் வந்து குரோட்டன்ஸு பூச்செடியெலாம் இருக்கலாம், நமக்கு நல்லா காற்று வேணும் அப்படின்னா வேப்ப மரம்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் தென்னை மரம், மாதுளை எல்லாம் வந்து கொல்லைப்புறம் வைக்காதான் நல்லது அப்படின்னு அவன் சொல்லும் போதும் அவனுடைய பணிவான பேச்சும் லீலாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரிப்பா, நீ என்ன சம்பளம் எதிர்பார்க்கிற அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வந்து சம்பளம் பற்றிலாம் எதுவும் தெரியல, எங்கள் குடும்பம் கொஞ்சம் ரொம்ப பெருசு, நாங்கள் ஏழு பேர் இருக்கோம் குழந்தைங்க, அப்பா குடும்பத்தை நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால் நாங்கள் எல்லோரும் ஒரு ஒரு வேலைக்கு வர மாதிரி ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம், நீங்கள் பார்த்து ஒரு நல்ல சம்பளம் கொடுங்கம்மா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான் விமல்ராஜ். நாங்கள் உனக்கு முதல்ல 90 ரூபா கொடுக்குறோம், அப்புறம் நல்லா நீ செய்கிறியான்னு பார்த்துட்டு அப்புறம் போக போக கொஞ்சம் ஏற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க லீலா. நாளையிலேருந்து நீங்கள் வாங்க வேலைக்கு அப்படின்னு லீலா சொல்கிறாங்க. விமல்ராஜும் நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. லீலாவுக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா அவனுடைய நேர்மையான பேச்சும் கண்ணியமான பணிவான நடத்தையும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நாளைக்கு அவன் வருவான்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னே சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. தன்னுடைய கணவரும் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே சொன்னா, இந்த மாதிரி ஒரு இளைஞன் வந்தான் வேலைக்கு, அவனை நல்லா பிடிச்சிருந்துச்சு எனக்கு, நல்லா பணிவாக பேசுகிறான், வேலையெல்லாம் பற்றி கொஞ்சம் நல்லா தெரியுது, இதே ஊர் தானா அப்படின்னு சொல்லும்போது, ஓஹோ அப்படியா, இளைஞனாக பார்த்து வச்சா நல்லபடியாக வேலை செய்வானா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, நாளைக்கு நீங்களே பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் பேசி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும், பிடிச்சிருந்தா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு லீலா சொல்கிறா. அவனும் ஓகேன்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறாங்க. மறுநாள் காலையில் 7 மணிக்கெல்லாம் அந்த பையன் விமல்ராஜ் ஷார்ப்பாக கரெக்டாக வந்துடுறாரு. நல்லா சுத்தமான ஆடை அணிஞ்சிட்டு ரொம்ப பணிவாக நல்லபடியாக வந்திருக்கும் போது லீலா வந்து தன்னுடைய கணவர் ராமநாதனை கூப்பிடுறான். ஏங்க இங்கே வாங்க கொஞ்சம் கீழே அப்படின்னு சொல்லிட்டு. ராமநாதனும் மாடியிலேருந்து எட்டி பார்க்குறாரு அந்த பையனை. பார்த்து அடுத்த நொடியே லீலா மேலே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. லீலாவும் மாடிக்கு போய் ஏன் என்னாச்சுங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த பையன் நமக்கு வேலைக்கு வேண்டாம், இவன் ஒரு பிக் பாக்கெட்டு. நேற்று நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்கும்போது அந்த தேட்டரில் இவன் பிக் பாக்கெட் அடிச்சிட்டு இருந்தான், எல்லார்கிட்டேயும் அடிச்சுட்டு எல்லாருமே அடித்து அவனை அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது லீலா சொல்கிறா, ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுக்காம அவனை விட்டுட்டீங்கன்னு கேட்கும்போது, இப்போல்லாம் யார் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுக்குறா, அவங்கவுங்க அவங்களே அடித்து நல்லா அடிபட்டு அனுப்பி விட்டுறாங்க, அப்படி தான் இவன் நேற்று அடிபட்டு அங்கே நின்றுட்டு இருந்தான், நான் அவனை பார்த்தேன், இவன் நமக்கு வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டான் லீலா, இவனை நீ அனுப்பிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. லீலாவும் கீழே இறங்கி போயிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து மேலே வரா. ஏங்க நான் அந்த பையனை அனுப்பிட்டேன். ரொம்ப சந்தோஷம் லீலா, நமக்கு வேறு ஆள் கிடைப்பாங்க, நம்ம பொறுமையாக பார்க்கலாம் அப்படின்னு ராமநாதன் சொல்கிறான். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுங்கன்னு சொல்லுன்னு. உங்களுக்கு எவ்வளோ சம்பளம்? இது என்ன புதுசாக கேட்குறேன், என் சம்பளம் உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியும், நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரி, இந்த சின்ன பொண்ணுக்கு இப்போ தான் இது தெரியுதான்னு ராமநாதன் தன் மனைவியை செல்லமாக கிள்ள வந்தான். அதை மெல்ல விலகிவிட்டு, ஆனால் மனம்தான் இன்னும் குப்பையாக இருக்குது அப்படின்னு லீலா வந்து கொஞ்சம் கோபமாக சொல்கிறாங்க. ராமநாதனுக்கு ஒரே ஆச்சரியமாகவும் ரொம்ப என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கோபமாகவும் கேட்டான். வேலைக்கு வந்த அந்த ஆளை தியேட்டரில் பிக் பாக்கெட் அடித்தான் என்று பொய் தானே சொன்னீங்கன்னு. இல்லையே, நான் ஒன்றும் பொய் சொல்லலையேன்னு. நீங்கள் பொய் தான் சொன்னீங்க. நேற்று நீங்கள் தஞ்சாவூருக்கு போயிட்டு நைட்டு லேட்டாக தான் வந்தீங்க. தியேட்டர் பக்கம் உங்களுக்கு போகிறதுக்கான வேலையே கிடையாது. அந்த சைடும் நீங்கள் வரவே இல்லை. ஆனாலும் நீங்கள் வந்து ஏன் அப்படி பொய் சொல்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அவன் கொஞ்சம் தடுமாறினான். தடுமாறிட்டு அது அது வந்து அது வந்து லீலா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியும், அவன் ஒரு இளைஞன், அவன் வீட்டில் வேலைக்கு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய சந்தேக புத்தி வரும், அதுதானே, பாவம் அந்த பையன் தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு வந்திருக்கான், அது தெரியாமல் அவனை பிக் பாக்கெட்டுன்னு சொல்லி உங்கள் சந்தேக புத்தியால் எல்லாரையுமே கஷ்டப்படுத்துகிறீங்க நீங்கள் அப்படின்னு அவ சொல்லி ரொம்ப வருந்தினோடனே ராமநாதன் ரொம்ப தலை குனிஞ்சு, என்னை மன்னிச்சிடு, நான் வந்து எனக்கு பணம் இருக்குது, பதவி இருக்குது, ஆனாலும் எனக்கு வந்து இந்த ஒரு சின்ன அந்த புத்தி வந்து எனக்கு மாறலை, நான் சாக்கடையாக தான் இருக்கேன், நான் சாக்கடையாக என்னை இது பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஏந்திரிச்சு போகும்போது, நின்னுங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு லீலா கேட்குறான். நான் போய் அந்த பையனை சீக்கிரமாக போய் நான் அழைச்சிட்டு வந்துடுறேன், நான் போயிட்டு அவன் இன்னும் தெருமுனைக்கு கூட போயிருக்க மாட்டான், என்னை மன்னிச்சிடு லீலா, நான் போய் அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு. இல்லை இங்கேயே இருங்க, நான் அவனை அனுப்பலை, அவன் கீழே தான் நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு லீலா வந்து பார்த்தா. இந்த மாதிரி நம்ம எந்த விஷயத்துக்காகவும் யாரையும் நம்ம சந்தேகப்படவே கூடாது.